பாருங்க, நீங்கள் தக்காளி காடு கொத்து வந்துக்கிறேங்க.
ஆரம்பிச்சிட்டேனா?
பாருங்க, ஒரு பாத்தி தலை வந்து கொத்திட்டு அடுத்த பாத்தி பிடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. அப்படியே புல்லு செதுக்கிவிட்டு அப்படியே மண் கட்டுறங்க தக்காளி செடிக்கு. பாருங்க, தாத்தா வந்து உரம் போடுறாரு. அந்த 13 பேர் வந்துக்கிறேங்க. உரம் போட போட எடுத்து கட்டிட்டு போயிட்டு இருக்கிறேங்க. புல்லு செதுக்கி அப்படியே தக்காளி செடிக்கு. பாருங்க, இந்த வயலில் வந்து கடைசி சரவு நன் சைடு இருக்குது. ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து ஏழு ஏழு கால் பிடிக்கிறாங்க. மூன்றரை மூன்றரை கால் ஒரு ஆளுக்கு. பாருங்க, கொத்து வேறு நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழு கால் கொத்துறேங்க.
ராஜா தண்ணி எதாவது இருப்போம், போயிட்டு வா.
பாருங்க, ஒரு வயல் கொத்திட்டு மூணாவது சரவு முடிச்சிட்டுங்க. நாலாவது சரவு பூந்துட்டுங்க.
இதோட மூணாவது போட்டா.
பாருங்க, எங்களை சேர்த்து சேர்த்து விட்டுட்டு போயிடுறாங்க கால். எனக்கும் கொத்துக்கா இருக்கும்.
நான் கொஞ்சம் வாசனை பண்ணும்பா, அப்பயும் உங்க கூட பிடிக்க கூடாதுலாம். சரி, மகனே விட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா.
நேஸ்கார் மாமன் தான் இன்னைக்கு லீவ் போட்டாரு. பாருங்க, மூணாவது வயலில் ரெண்டு சரவு கொத்தியாச்சு. மூணாவது சரவு மாட்டுங்க. அங்கேருந்து கொத்திட்டு வரங்க. இன்னும் மூணு சரவு இருக்குது இது இல்லாத.
பாருங்க எப்படி பாஸ் ஆகிருக்கு.
அப்பயும் பாரு வீடியோ எடுக்கிறான்.
மொத்த வயலும் கொத்தியாச்சு.
பாய் மாமா, வா வாங்க வா வா, போகாத வா. எல்லாம் பார்த்தா வா.
பாருங்க, இங்கேருந்து வயலும் 3 வயலுமே கொத்தியாச்சு. தக்காளி செடி பாருங்க, அந்த வாரம் மட்டும் கத்திரி செடி வச்சுக்கிறாங்க வாய்க்கால் ஓரம். பாருங்க, இது 3 வயலும் கொத்தியாச்சு. இன்னும் ஒரு சின்ன வயலாக இருக்குது. வெயில் பட்டை கிளம்புது, கொத்தவே முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது. பாருங்க, தென்னை மரத்தில் இருக்கிறதா எடுத்து காட்டுறேங்க. இது முழுசாக இருக்குது.
ஏ ராஜி, நீ ஏடா பண்ண?
இந்த வயல் களை இல்லாதனால அப்படியே பொழந்து காட்டுறேங்க. இந்த வயலும் பொழந்து காட்டுறேங்க. களை கம்மி இருக்கிறோம். நல்லா செடி அமைச்சு மாதிரி நம்ம வச்சுருங்க.
அவ்வளோதான், மொத்த வயலுமே கொத்தியாச்சு பாருங்க.
தெரியுங்களாட்டாங்க யாருன்னா கேட்டிருப்பாங்க. பிடிச்சி அங்கே பாரு நிற்பார் சொன்னா போயிடுறாங்க. நான் மட்டும் என்ன சொன்னேன்? அவனுக்கு எப்படி தெரியாது? அவனுக்கு தெரியாது கூட இருக்கலாம். தக்காளி செடியா அப்படி மண்ணு கட்டி
விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பின்னாடி அடிட்டு உனக்கு. அப்படி போட்டு.